கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு நாளை கூட தேவன் காண செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் 9வது அதிகாரம் 9வது வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டு இருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு அடைக்கலமானவராக இருக்கிறேன், நான் உனக்கு கோட்டையாக இருக்கிறேன், நான் உனக்கு அரணாக இருக்கிறேன், நீ ஏன் கலங்கணும்? நம்மளை பார்த்து ஒரு ஒரு கேள்வி கேட்குற, நீ ஏன் கலங்குற? ஆண்டவரே ஏன் என்னை கலங்க வைக்கிறீங்க, ஏன் என்கிட்ட எனக்கு இதுக்கு செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி அநேக நேரம் அழுவது உண்டு. ஆண்டவர் சொல்கிறார், சிறுமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற, பலரால் தள்ளப்பட்டு வெறுக்கப்பட்டு இருக்கிற உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு நான் அடைக்கலமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்று வாக்கு கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் தவிச்சிருக்கிறீங்களோ, சிறுமைப்பட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் பிறர் செய்வாங்கன்னு சொல்லி நம்பி ஏமாந்து நிற்கிறீங்களோ, உங்களுக்கு தேவன் அடைக்கலமாக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு அவர் தஞ்சமாக இருக்கிறார். நம்மை அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். உண்மையா அடுத்ததில் பாருங்க, கர்த்தாவே உம்மை நேசிக்கிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் இன்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். சிறுமைப்பட்டு பலரால் ஒடுக்கப்பட்டு தஞ்சமற்று இருக்கிற நமக்கு ஆண்டவர் தஞ்சமாக இருக்கிறார், அடைக்கலமாக இருக்கிறார். நம் அவரை உண்மையாய் தேடும்பொழுது அவர் நம்மை கைவிடுவதில்லை. அல்லேலூயா. நாம கூப்பிடுற சத்தத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. மனிதன் கேட்க மாட்டான். ஏழையாக இருக்கிறவங்கள, சிறுமைப்பட்டு இருக்கிறவங்கள, ஒன்றுமே இல்லை இவங்கிட்ட, இவங்க கூப்பிட்றது என்ன கேட்கணும், இவங்கிட்ட என்ன தகுதி இருக்குது அப்படின்னு பார்த்து இருக்கிற மத்தியில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன் என்று ஆண்டவர் இன்று வாக்கு கொடுத்திருக்கிறார். சிறுமையாக இருக்கிற நம்ம, வறுமையில் இருக்கிற நம்ம, பலரால் ஒதுக்கப்பட்டிருக்கிற நம்ம, வாழ்க்கையில் முன்னேறுவோமா எப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நமக்கு தேவன் அடைக்கலமாக இருந்து, கோட்டையாக இருந்து, தஞ்சமாக இருந்து, கைவிடப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் கைவிடாத தேவனாக இருந்து நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறார். இன்று தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார், கவலைப்படாமல் போங்க, நான் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாய் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. மற்றவர்கள் முன்பாக நம்ம எவ்வளவு குறுகி இருக்கிறோமோ அவ்வளவாய் தேவன் நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். God bless you. இன்று தேவன் உங்களுக்கு முன்பாக இருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் உங்களுக்கு தருவாராக. எதையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ எல்லா காரியங்களும் தேவன்.